டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை புகழ்ந்து தள்ளியிருக்காரு பிரம்மாண்ட இயக்குனர்.
தமிழ் சினிமாவுல இந்த வருஷம் வெளியானதுல ஒன் ஆஃப் பெஸ்ட் படம்னு டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை சிலாகிச்சிட்டு வராங்க. சினிமா வட்டாரத்தை கடந்து குடும்பம் குடும்பமா இந்த படத்தை கொண்டாடிட்டு வர, இப்ப பிரம்மாண்ட இயக்குனர் ராஜமவுலி டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை புகழ்ந்து தள்ளிட்டாரு. மிக மிக அற்புதமான படம்னு புகழ்ந்திருக்க ராஜமவுலி மிகவும் உணர்வுபூர்வமா இருந்ததோட வயிறு வலிக்கிற அளவுக்கு சிரிக்க வைக்கக்கூடிய நகைச்சுவை மிகுந்த படம்னு பாராட்டியிருக்காரு. ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வர ரொம்ப ஆர்வத்தோட படத்தை பார்த்ததா சுட்டிக்காட்டிய ராஜமவுலி செம்ம சூப்பரான ரைட்டிங்னு இயக்குனர் அபிசன் ஜீவிந்த புகழ்ந்திருக்காரு. இது மட்டும் இல்ல, கடந்த சில வருஷத்துல வெளியான படங்கள்ல மிக சிறந்த படம்னு ராஜமவுலி மிகப்பெரிய சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு. இத பார்த்து நெகிழ்ந்த படத்தோட தயாரிப்பாளர் யுவராஜ், இது எங்களுக்கு மில்லியன் டாலர் மூமெண்ட்னு நெகிழ்ந்திருக்காரு. ராஜமௌலியோட பாராட்டு ஆச்சரியப்படுத்தியதோட இந்த நாளை ரொம்ப ஸ்பெஷலா மாத்திட்டதா இயக்குனர் அபிஷன் நெகிழ்ந்திருக்காரு. இதே போல நடிகை சிம்ரனும் ராஜமௌலியோட வாழ்த்து பெரும் மகிழ்ச்சியை கொடுத்ததா நெகிழ்ந்திருக்காங்க. ராஜமவுலி மட்டுமில்ல, ஏராளமான ரசிகர்கள் நாளுக்கு நாள் படத்தை புகழ்ந்து வீடியோ மூலமா வாழ்த்திட்டு வராங்க.
சிவகார்த்திகேயனை புகழ்ந்து லப்பர் பந்து பட டைரக்டர் பகிர்ந்த போஸ்ட் பலரை கவர்ந்திருக்கு. தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகரா ஜொலிச்சுக்கிட்டு இருக்க சிவகார்த்திகேயன் தனக்கு பிடிச்ச தன்னை கவர்ந்த படங்களை வாழ்த்திட்டு வராரு. ஆனா இதை சிலர் விளம்பரத்துக்காக செய்யறாருன்னு விமர்சனம் செய்ய சிவகார்த்திகேயனுக்கு ஆதரவாவும் அவரோட குரல் எப்படி உதவுச்சின்னும் பலர் பதிவு போட்டுட்டு வராங்க. இந்த வரிசையில லப்பர் பந்து இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து போட்ட போஸ்ட் பலரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. லப்பர் பந்து ரிலீஸ் டைம்ல போட்ட போஸ்டை இப்ப திருப்பியும் பகிர்ந்து எஸ்கேவுக்காக பேசியிருக்காரு தமிழரசன். தங்களை மாதிரி அறிமுக இயக்குனர் படம் ரிலீஸ் ஆகிறப்ப ஸ்டார்ஸ் படத்தை பார்த்துட்டு பாராட்டி ஒரு ட்வீட் போட்டாலே அந்த படத்துக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அப்படி லப்பர் பந்து படத்தை பார்த்து எஸ்கே சொன்ன வார்த்தைகள் படத்துக்கு மட்டுமில்லாம தனக்கு மிகப்பெரிய ஊக்கமா இருந்ததா தான் நிகழ்ந்த பதிவை மீண்டும் நினைவு கூர்ந்திருக்காரு தமிழரசன் பச்சைமுத்து. இவர் மட்டுமல்ல, எஸ்கே பாராட்டும் மனநிலையை சுட்டிக்காட்டி ஏராளமான ரசிகர்களும் எஸ்கேவுக்கு ஹார்டின் விட்டுட்டு இருக்காங்க.